கலியுகத்துல மொத்தம் 3 விதமான பாபங்கள் செய்ய முடியும். ஒருவன் மனசனாலேயோ இல்ல வாக்குனாலேயோ இல்ல உடலாலேயோ என்ன பண்ண முடியும் அப்படின்னா பாபத்தை செய்ய முடியும். ஸோ மனசனால தப்பா நினைக்கிறதே ஒரு பாபம் தான். அர்ஜுனன் சொன்னான் இல்லையா, இவங்களை இந்த எதிரிகளை நான் என்னுடைய சொந்தக்காரங்களை என் சொஜனாக அப்படின்னு சொல்லிட்டு நம்முடையவர்களை கொல்றதுக்கு வந்தான் இல்லையா, இதுவே ஒரு பாப்பம். இந்த பாப்பத்துக்கு பிராயஷ்சித்தமா இவங்களால நான் கொல்லப்படட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். ஸோ மனசனால தப்பு நினைக்கிறதே ஒரு பாபம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றான். மனசால வரக்கூடிய பாபம். அப்புறம் வாக்குனால ஒருத்தரை கடும் சொற்களை உபயோகப்படுத்தி பேசுறது அது ஒரு பாபம். அப்புறம் உடலால செய்யக்கூடிய தீங்கு அப்படின்னு 3 விதமான தீங்குகள் இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது கலியுகத்துல எப்படி இதுக்கு பலன் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒருவன் மனசால தப்பு நினைச்சான் அப்படின்னா அதுக்கு பலன் கிடையாது, அதுக்கு பாபம் கிடையாது. வார்த்தையிலால ஒருத்தன் பாவம் செஞ்சான் அப்படின்னா அதுக்கு ஓரளவுக்கு பலன் இருக்கு. உடலால தப்பு செஞ்சா மட்டும்தான் அவனுக்கு வந்து அதுக்கான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். அதே பக்தி விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னா, ஒருவன் உடலால பக்தி செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. வெறும் வாக்குனால பரவாயில்ல இவங்க ரொம்ப நல்லா பக்தி பண்றாங்க, இவங்க நல்லா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ரிசியேஷன் இருந்தா கூட போதுமா, அதுவே பெரிய பக்தி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கே நல்ல பலன் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல எனக்கு அவ்வளவு அகங்காரம், ஒருத்தரை பாராட்ட முடியாது இல்லையா, இவர் நல்லா பக்தி பண்றார் அப்படின்னு நல்லா என்னால பாராட்ட முடியாது, அப்படி என்னுடைய அகங்காரத்தை விட்டு யாரையும் நம்ம பாராட்ட மாட்டோம் இல்லையா, நம்ம அகங்காரம் நம்மளுக்கு உள்ள இருக்கு இல்லையா, நம்ம யாரையும் அவ்வளவு சீக்கிரம் பாராட்ட மாட்டோம். சோ அப்படி பாராட்ட முடியல, ஆனா மனசுல ஒரு எண்ணம் இருக்கு, பரவாயில்ல நல்லா பண்றாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, நல்லா பண்றாங்கன்ற ஒரு எண்ணம் வந்தா கூட போதுமா, அந்த எண்ணத்தை ஒரு நல்ல விஷயமா எடுத்து என்ன பண்றாரு பகவான் அவனுக்கு நல்லது செய்யறேன்னு சொல்லி சொல்றார். ஸோ அதான் எங்க பிரம்மதேவர் சொல்றாரு, ஆன்மீக வாழ்க்கையில ஆன்மீக செயல்பாடுகள்ல ஒருவன் ஆன்மீக செயலை செய்ய ஆரம்பிச்சா, செய்யணும்னு நினைச்சா கூட போதுமா உனக்கு பலன் இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. அதான் சொல்றாரு, யதாஹி ஸ்கந்த சாகானாம் தரோர் மூலாவசேச்சனம் ஏவம் ஆர்தனம் விஷ்ணு சர்வேஷாம் ஆத்மனశ్చஹி. இந்த உலகத்துல மக்கள் அநேகமான காரியங்களை பண்ணிட்டு இருக்காங்க. என் குடும்பத்தை பார்த்துக்கணும், என் சமுதாயத்தை பார்த்துக்கணும், என் வியாபாரத்தை பார்த்துக்கணும், என் உடவை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அநேகமான காரியங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நல்லது செய்யும் அப்படின்ட்டு காலையில எந்திரிச்சதுல இருந்து இரவு தூங்குற வரைக்கும் அப்பா நினைச்சிட்டு இருக்காரு, குடும்பத்தை எப்படி பாத்துக்கிறது, குடும்ப குழந்தைகளை எப்படி பாத்துக்கிறது, என்னுடைய மனைவி எப்படி பாத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. மனைவியும் தன்னுடைய குழந்தைகளை எப்படி நல்லா வளர்க்கறது, வீட்டை எப்படி பராமரிக்கிறது, கணவனை எப்படி பாத்துக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்படி எல்லாரும் என்ன பண்றாங்க, எந்திரிச்சு மத்தவங்களை பாத்துக்கணும், மத்தவங்க நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் உண்மையிலேயே நம்ம யாருக்கும் அந்த நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா பகவானை வழிபட ஆரம்பிங்க. ஏன்னா அவர் எல்லாத்துக்கும் மூலமா இருக்கிறதுனால அவரை வழிபட ஆரம்பிச்சோம், அவருக்கு நாம் பக்தி செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா எல்லாரும் திருப்தி அடைகிறாங்க, எல்லாரும் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு வச்சு சொல்றாங்க. நமக்கு நல்ல பழம் வேணும் அப்படின்னா ஒரு மரத்துல போயிட்டு ஒவ்வொரு கிளையா போய் தண்ணி ஊத்திட்டு இருக்க மாட்டோம். இல்ல நல்ல பூ வேணும் அப்படின்னா ஒவ்வொரு மொட்டா போய் தண்ணி ஊத்திட்டு இருக்க மாட்டோம். வேருக்கு தண்ணி ஊத்துவோம், எல்லாம் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நல்லா வளர ஆரம்பிக்கும், ரொம்ப செழிப்பா இருக்க ஆரம்பிக்கும் அந்த செடியை. இது போல நாம் எல்லாரும் இந்த மொத்த பிரபஞ்சமும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் மூலமா இருக்கக்கூடிய என்னங்க சொல்றாரு, ஸ்கந்த சாக்காம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எல்லாத்துக்கும் மூலமா இருக்கக்கூடிய அந்த பகவானை திருப்திப்படுத்திட்டா போதும், எல்லா தேவர்களும் பித்ருக்களும் நம்ம குடும்ப உறுப்பினர்களும் மொத்த பிரபஞ்சமே சர்வே சுகினோ பந்து வந்து அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி எல்லாருமே சந்தோஷமா இருக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றார் பிரம்மதேவர். சொல்லி முடிச்சு.